மயிலாடுதுறையில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள தொழிலாளர் விரோத நான்கு சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டம். போராட்டத்தில் ஈடுபட்ட சிஐடியு தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த அங்கன்வாடி பணியாளர்கள், டெங்கு கள பணியாளர்கள், மக்களை தேடி மருத்துவ ஊழியர்கள், மகளிர் நூற்றி ஐம்பது பேர் கைது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தலைமை தபால் நிலையம் எதிரில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள தொழிலாளர் விரோத நான்கு சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தியும் தொகுப்பூதியத்தில் பணியாற்றும் அனைவருக்கும் அடிப்படை ஊதியம் ரூபாய் இருபத்தி ஆறாயிரம் வழங்க வேண்டும், தேர்தல் வாக்குறுதி முன்னூற்று பதிமூன்றின் படி அனைவரையும் அரசு ஊழியராக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மத்திய அரசை கண்டித்தும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தொழிற்சங்கமான சிஐடியு சார்பில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசுக்கு எதிரான கோஷங்கள் எழுப்பியும் சட்ட திருத்தங்களை வாபஸ் பெறக் கோரியும் வலியுறுத்தினர். சிஐடியு மாவட்ட செயலாளர் மாரியப்பன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் மாநில செயலாளர் கருப்பையா கண்டன உரையாற்றினார். தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த அங்கன்வாடி பணியாளர்கள், மக்களை தேடி மருத்துவம் பணியாளர்கள், டெங்கு கள பணியாளர்கள் உள்ளிட்ட மகளிர் நூற்றி ஐம்பது பேர் பங்கேற்று கண்டன முழக்கங்களை எழுப்பினர். சாலை மறியல் போராட்டம் காரணமாக மயிலாடுதுறை கும்பகோணம் சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்தனர்.